தூசு தட்டப்படும் டக்ளஸின் வழக்குகள் அம்பலமாகும் இபிடிபியின் உண்மை முகம். டக்ளஸ் தேவானந்தா ஒரு சர்வதேச குற்றவாளி, சட்டத்தரணி சுகாஸ் காட்டம். உயிரை தவிர இழந்த ஏனைய அனைத்தையும் வழங்குவோம், ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. கல்வி மறுசீரமைப்பு கட்டாயம் நடக்கும், அனுர திட்டவட்டம். ரணிலின் பிரித்தானிய பயணம் தொடர்பான விசாரணைகளில் குழப்பம். வாகன இறக்குமதி குறித்து மத்திய வங்கியின் அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் அமைச்சர் மற்றும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவரான டக்ளஸ் தேவானந்தா அண்மையில் கைது செய்யப்பட்டு பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். இராணுவத்தால் வழங்கப்பட்ட துப்பாக்கியை மதுஷ் என்ற ஒருங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலை சேர்ந்தவருக்கு கொடுத்ததாக கூறப்படும் விசாரணை தொடர்பில் கைது செய்யப்பட்டு பின்னர் கம்பஹா நீதிமன்றத்தால் நேற்று முன்தினம் பிணையில் அனுப்பப்பட்டார். இதற்கிடையில் டக்ளஸ் தேவானந்தா மீது முன்பிலிருந்து முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அதிகம் பேசப்பட்டு வருகின்றது. அவர் கைது செய்யப்பட்டமையானது டக்ளஸ் தேவானந்தாவை சுற்றியுள்ள நீண்டகால மனித உரிமை குற்றச்சாட்டுகளை மீண்டும் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது என தெரிவித்து சர்வதேச ஊடகம் ஒன்று கேள்வி எழுப்பியுள்ளது. தமிழர்களுக்கு எதிரான இலங்கையின் உள்நாட்டு போர்க்காலத்தில் டக்ளஸ் தேவானந்தா ராஜபக்ச ஆட்சிக்கு மிகவும் நெருக்கமான ஒரு துணை இராணுவ அமைப்பான ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி தலைமை வகித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் குறித்த செய்தியின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர் வடக்கு கிழக்கில் இராணுவ நடவடிக்கைகள் தீவிரமடைந்த காலகட்டங்களில் அரசுக்கு முழுமையான ஆதரவு வழங்கினார். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஜெனீவாவில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கும் இலங்கை அரசின் அதிகாரப்பூர்வ குழுவில் அவர் இடம்பெற்றிருந்தார். இத்தகைய அரசியல் பதவிகளுக்கிடையிலும் தமிழ் சமூகத்தில் டக்ளஸ் தேவானந்தா அரசியல் பிரதிநிதியாக அல்ல, அரசின் ஒடுக்குமுறையின் ஒரு முகமாகவே பார்க்கப்படுவதாக அச்செய்தி கட்டுரை சுட்டிக்காட்டியுள்ளது. இபிடிபி எனும் பெராமிலிட்டரி அமைப்பின் தலைவராக அவர் இலங்கை அரசின் பாதுகாப்புடன் செயல்பட்டதாக பரவலான குற்றச்சாட்டுகள் உள்ளன. உள்நாட்டு போரின் போது இபிடிபி இராணுவத்துடன் இணைந்து செயல்பட்டு கடத்தல், மிரட்டல், நீதிமன்ற தீர்ப்பில்லா கொலைகள் உள்ளிட்ட பல குற்றங்களில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்றது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியான அமெரிக்க தூதரகத்தின் ரகசிய ஆவணங்களில் இபிடிபி யாழ்ப்பாணம் மற்றும் தீவு பகுதிகளில் சட்டத்திற்கு அப்பாற்பட்டு செயற்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இராணுவத்தின் மறைமுக ஒத்துழைப்புடன் இபிடிபி தண்டனை அச்சமின்றி செயல்பட்டதாகவும் அதன் உறுப்பினர்கள் பொதுமக்களுக்கு எதிரான வன்முறைகளில் ஈடுபட்டதாகவும் அந்த ஆவணங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இபிடிபி மீது சுமத்தப்பட்டுள்ள மிக கடுமையான குற்றச்சாட்டுகளில் ஒன்று குழந்தை கடத்தல் மற்றும் பாலியல் தொந்தரவு தொடர்பானது. விதவைகள் அதிகமாக இருந்த யாழ்ப்பாண பகுதிகளில் பொருளாதார பாதுகாப்பு என்ற பெயரில் பெண்களை வஞ்சித்து பின்னர் அவர்களின் குழந்தைகளை கடத்தி இந்தியா மற்றும் மலேசியா போன்ற நாடுகளில் வேலை முகாம்கள் மற்றும் வணிக விழிப்பு வலயங்களுக்கு விற்றதாக குற்றச்சாட்டுகள் உள்ளன. சில சிறுமிகள் இலங்கை இராணுவத்தினரால் பாலியல் வன்முறைக்கு கட்டாயப்படுத்தப்பட்டதாகவும் ஒரே இரவில் பல படை வீரர்களால் பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்பட்டதாக பதிவுகள் தெரிவிக்கின்றன.
இது தொடர்பில் வெளியில் தெரிவித்தால் தாங்கள் பழிவாங்கப்படும் அச்சம் இருந்ததால் பெற்றோர்கள் முறைப்பாடு அளிக்க முடியாத சூழல் நிலவியதாகவும் கூறப்படுகின்றது. அது மாத்திரமன்றி கடத்தல்கள் மற்றும் கட்டாய காணாமல் ஆக்கல்கள் தொடர்பிலும் இபிடிபி மீது நீண்ட காலமாக குற்றச்சாட்டுகள் நிலவி வருகின்றன. மனித உரிமை செயற்பாட்டாளர் ஸ்டீபன் சுந்தரராஜ் இபிடிபி மேற்கொண்ட மனித உரிமை மீறல்களை ஆவணப்படுத்திய பின்னர் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்ட அதே நாளில் காணாமல் ஆக்கப்பட்டார். அவரது நிலை இன்றளவிலும் தெரியவில்லை எனவும் ஒரு குற்றச்சாட்டு உள்ளது. இபிடிபி தொடர்புடைய பல கொலை சம்பவங்களும் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சர்வதேச ஊடகம் ஒன்றின் தமிழ் சேவையில் பணியாற்றிய செய்தியாளர் மயில் வாகனம் நிமலராஜன் இரண்டாயிரமாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் தியாகராஜா மகேஸ்வரன் கொழும்பில் கோவிலுக்குள் சுட்டுக் கொல்லப்பட்டார். இவ்வாறான பல அரசியல் கொலைகளில் இபிடிபி பெயர் தொடர்புபடுத்தப்பட்டுள்ளது. வன்முறைக்கு அப்பால் நில ஆக்கிரமிப்பு மற்றும் பொருளாதார சுரண்டல் குறித்த குற்றச்சாட்டுகளும் இபிடிபி மீது உள்ளன. யாழ்ப்பாண நகரில் தனியார் சொத்துக்கள் சட்டவிரோதமாக கைப்பற்றப்பட்டதாகவும் உப்பு உற்பத்தி, மணல் அகழ்வு உள்ளிட்ட வணிக நடவடிக்கைகள் இபிடிபி கட்டுப்பாட்டில் இருந்ததாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் மற்றும் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் டக்ளஸ் தேவானந்தாவை கைது செய்ய கோரி பலமுறை போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர். தமிழ் மக்களின் பார்வையில் டக்ளஸ் தேவானந்தாவின் அரசியல் வாழ்க்கை இலங்கையில் பெராமிலிட்டரி வன்முறைக்கு அரசு எவ்வாறு பாதுகாப்பு வழங்குகிறது என்பதை காட்டும் விதமாகவே உள்ளதாக கருதுகின்றனர். இத்தனை குற்றச்சாட்டுகளுக்கு இடையிலும் அரசாங்கம் டக்ளஸ் தேவானந்தாவிற்கு அதிகாரம் தொடர அனுமதித்தது என்பது தமிழ் மக்கள் மத்தியில் அரசாங்கம் மீதான நம்பிக்கையின்மையை அதிகரிக்கின்றது என குறித்த செய்தி சுட்டிக்காட்டுகின்றது. பல தசாப்தங்களாக சுமத்தப்பட்டுள்ள கடுமையான குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியிலும் டக்ளஸ் தேவானந்தா தொடர்ந்து அதிகாரத்தில் நீடிப்பது இலங்கையில் தண்டனையின்மை எவ்வளவு ஆழமாக வேரூன்றியுள்ளது என்பதையே மீண்டும் நினைவூட்டுவதாகவும் குற்றம் சாட்டப்படுகின்றது. இபிடிபி கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா வெறும் ஆயுத மோசடியோடு மாத்திரம் தொடர்புடைய சாதாரண குற்றவாளி கிடையாது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி சுகாஸ் கடுமையாக சாடியுள்ளார். அவர் அரசு இயந்திரத்தோடு சேர்ந்து ஒட்டுக்குழுவாக இயங்கி தமிழர்களுக்கு எதிரான பல நூற்றுக்கணக்கான கொலைகளுக்கும் கடத்தல்களுக்கும் காணாமல் ஆக்கல்களுக்கும் வன்புணர்வுகளுக்கும் பொறுப்பு கூற வேண்டிய ஸ்ரீலங்காவின் ஆகப்பெரும் குற்றவாளிகளில் முதன்மையானவர் என சட்டத்தரணி சுகாஸ் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், டக்ளஸ் தேவானந்தா என்பவர் சர்வதேச யுத்த குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட வேண்டிய ஒருவர். உள்நாட்டில் மாத்திரமன்றி வெளிநாடுகளிலும் கொலைகள் உட்பட குற்றங்களை சாவகாசமாக செய்த சர்வதேச குற்றவாளி. சூளைமேடு கொலை வழக்கில் இந்திய நீதிமன்றின் பகிரங்க பிடியாணை இன்னமும் நிலுவையிலேயே உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அவரின் கைது வெறும் கண்துடைப்பாக மாத்திரமன்றி ஆயுளுக்கும் வெளியே வராதபடி அமைந்தால் மட்டுமே சட்டவாட்சியின் அப்பாற்பட்ட கைதாக கருதலாம். மாறாக ஒரு சில வாரங்களிலோ அல்லது ஒரு சில மாதங்களிலோ வெளியே வருவாரேயானால் பிள்ளையான் வியாழேந்திரன் வரிசையில் தமிழ் புல்லுருவிகளை கைது செய்து சிறையில் அடைத்து விட்டு அக்காலத்தினுள் அக்கட்சிகளின் அடியாட்களை தம்வசம் படுத்தும் ஜேவிபி என்பிபி ஆட்சியாளர்களின் அரசியல் நிகழ்ச்சி நிரலின் பாகமாக மட்டுமே பார்க்க முடியும் என்கிறார். அனர்த்தத்தால் இழந்த உயிர்களை மீண்டும் பெற முடியாவிட்டாலும் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை மீட்டெடுக்க அரசு அனைத்து ஆதரவையும் வழங்கும் என்று ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்தார். அனர்த்தத்தை எதிர்கொண்ட மக்களுக்கு முன்னர் இருந்ததை விட சிறந்த வாழ்க்கை தரத்தை வழங்குவதே தனது குறிக்கோள் என்றும் அவர் கூறினார். அதற்கான வலுவான திட்டம் தற்போது வெற்றிகரமாக செயற்படுத்தப்பட்டு வருகின்றது என்றும் அந்த மக்களை இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வரை காத்திருக்கச் சொல்லப் போவதில்லை என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். டித்வா சூறாவளியால் முழுமையாக வீடுகளை இழந்த குருநாகல் மாவட்ட மக்களுக்காக புதிய வீடுகளை நிர்மாணிக்கும் பணிகள் மற்றும் இழப்பீடு வழங்கும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. இதில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பேரழிவிலிருந்து மீள்வதற்கு நீண்ட காலம் எடுக்கும் என்று சிலர் எதிர்பார்த்தாலும் தற்போது கணிசமான அளவுக்கு நாட்டையும் மக்களின் வாழ்க்கையையும் மீட்டெடுக்க அரசு முடிந்துள்ளது. மேலும் எதிர்காலத்தில் எந்த ஒரு அனர்த்தத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய வகையில் இந்த நாட்டு பொருளாதாரத்தை வலுவாக கட்டியெழுப்புவதற்காக ஒன்றிணைந்து செயற்படுவோம் என குறிப்பிட்டுள்ளார். பெற்றோருக்கு சுமையையும் பிள்ளைகளுக்கு துயரத்தையும் கொடுக்காத ஒரு கல்வி முறையை நாட்டில் உருவாக்கப் போவதாக ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். நாட்டின் மாணவர் தலைமுறைக்கு சர்வதேசத்தை வெல்லக்கூடிய நவீன கல்வி முறை அவசியம் என்றும் கிராமிய பிள்ளைகளை வறுமை சுழற்சியிலிருந்து மீட்கக்கூடிய ஒரே வழி கல்வி மட்டுமே என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். பொய் பிரச்சாரங்களுக்கு அடிபணியாமல் நாட்டிற்கு தேவையான கல்வி மறுசீரமைப்பு செயல்முறையை தொடர்ந்து முன்னெடுத்து மாணவர்களுக்கு சிறந்ததொரு எதிர்காலத்தை உருவாக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். மக்கள் ஆணை வழங்கிய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் அதேவேளை அனர்த்தத்திற்கு பிறகு இருந்த நிலையை விடவும் ஒரு சிறந்த நாட்டையும் மக்கள் வாழ்வையும் கட்டியெழுப்பும் திட்டத்தை அரசு தற்போது வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகிறது என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். வீடுகளை நிர்மாணிக்கும் பணிகளை அடையாளப்படுத்தும் வகையில் வீடொன்றுக்கு அடிக்கல் நாட்டிய ஜனாதிபதி அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பயனாளிகளுக்கு காசோலைகளை வழங்கும் நிகழ்விலும் இணைந்து கொண்டார். வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க, வீடமைப்பு நிர்மாணத்துறை மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் சுசில் ரணசிங்க, வடமத்திய மாகாண ஆளுநர் வசந்த ஜினதாச, பிரதேச மக்கள் பிரதிநிதிகள், அனுராதபுரம் மாவட்ட செயலாளர் ரஞ்சித் விமலசூரிய, பிரதேச செயலாளர்கள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரித்தானிய பயணத்தின் போது பதினாறு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் அரசு நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பாக சட்டமா அதிபர் திணைக்களத்தில் இரண்டு வெவ்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக வார இறுதி ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு போதுமான ஆதாரங்கள் உள்ளதா அல்லது இந்த விவகாரம் தொடர்பான குற்றப்புலனாய்வு பிரிவின் விசாரணைகளின் அடிப்படையில் ஆதாரங்கள் போதுமானதாக இல்லையா என்பது தொடர்பில் வெவ்வேறு கருத்துக்கள் உள்ளதாக செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சட்டமா அதிபர் திணைக்களத்தின் விசாரணையை மேற்பார்வையிட்ட பிரதி சொலிசிஸ்டர் ஜெனரல் வசந்த பெரேரா விசாரணை தொடர்பான கருத்து வேறுபாடுகள் காரணமாக இந்த பொறுப்புகளில் இருந்து விலகியுள்ளதாக குறித்த ஊடகம் வெளிப்படுத்தியுள்ளது. அதன்படி குறித்த வழக்கு தொடர்பாக சட்டமா அதிபர் திணைக்களத்தினுள் இரண்டு கருத்துக்கள் இருப்பதாகவும் விசாரணையிலிருந்து ராஜினாமா செய்த பிரதி சொலிசிஸ்டர் ஜெனரல் வசந்த பெரேரா ரணில் விக்ரமசிங்க மீது வழக்கு தாக்கல் செய்ய போதுமான ஆதாரங்கள் இல்லை என கூறி ஆறு பக்க அறிக்கையை சமர்ப்பித்ததாகவும் செய்தி வெளியாகியுள்ளது. மேலும் குறித்த செய்தியில் விசாரணையின் முன்னணி மேற்பார்வை அதிகாரியான மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் வசந்த பெரேராவின் கருத்துக்கு முரணான கருத்தை சமர்ப்பித்து கிடைக்கக்கூடிய ஆதாரங்களின் அடிப்படையில் விக்ரமசிங்க மீது குற்றவியல் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்யலாம் என தெரிவித்துள்ளார். எனினும் தனது அறிக்கையில் கியூபாவிலிருந்து நியூயார்க்கிற்கும் இலங்கைக்கும் பயணம் செய்யும் போது பிரித்தானியா வழியாக செல்வது ரணில் விக்ரமசிங்கவிற்கு புதிதல்ல எனவும் வோல்வர்ஹாம்டன் பல்கலைக்கழகத்திலிருந்து அழைப்பு கடிதம் கிடைத்தாலும் இல்லாவிட்டாலும் அவர் இங்கிலாந்தில் ஒரு முறை தங்க வேண்டியிருக்கும் எனவும் வசந்த பெரேரா சுட்டிக்காட்டியுள்ளார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் கடந்த ஆண்டு வாகன இறக்குமதி எதிர்பார்த்த இலக்கை விடவும் அதிகரித்ததன் காரணமாக நாட்டின் வெளிநாட்டு பொருளாதார துறையில் அழுத்தம் ஏற்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விடயத்தை மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் வாகன இறக்குமதி மீதான தடைகள் மீண்டும் விதிக்கப்படும் என உண்மைக்கு புறம்பான தகவல்கள் ஊடகங்களில் பரவியமையும் இதற்கு காரணம் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். டித்வா சூறாவளி தாக்கத்திற்கு முன்னதாக மேற்கொண்ட கணிப்புகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பணவீக்கம் படிப்படியாக உயர்வடைந்து ஆண்டின் இரண்டாம் பாதியில் இலக்கை எட்டும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இயற்கை பேரழிவுகள் காரணமாக பணவீக்கத்தில் உயர்வு மற்றும் இறக்கம் ஆகிய இருவகை அபாயங்களும் உள்ளன எனவும் மத்திய வங்கி ஆளுநர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.